அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர், அதாவது குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. தற்கொலை செய்வதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இன்றைய இளைஞர்கள் வாசிப்பை நேசிப்பதில்லை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. படிக்க படிக்க நமக்கு அறிவு மட்டும் இல்லை, தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒன்று நினச்சி அது நடக்கலைன்னா, அதாவது சுருக்கமாக சொல்ல போனால், பிரச்சனையாக ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு கவலை வரும், கண்ணீர் வரும், அதை தொடர்ந்து தோல்வி வரும். பிரச்சனையை நம்ம பிரச்சனையாக பார்க்காம சவாலாக நினச்சோம்னா நம்மளுக்கு தைரியமும் வரும், தன்னம்பிக்கை வரும், முடிவில் வெற்றி வரும். அதனால் நம்ம வாழ்க்கையில் தோல்விங்கிறது வந்து நமக்கு படிக்கட்டு மாதிரி. தோல்வி இல்லாமல், அதாவது வேர் இல்லாத மரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி, நம்ம வாழ்க்கையில் தோல்வி இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. இப்போ கோழைத்தனமான மனிதர்கள் எப்படி வாழ்கிறாங்க அப்படின்னா விதிப்படி வாழ்வாங்க. ஆனால் தன்னம்பிக்கை உள்ள மனிதர்கள் தன்னுடைய விருப்பப்படி வாழ்வாங்க. வாழ்க்கையில் பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காம சவாலாக நினச்சி வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. நீங்கள் பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காம சவாலாக பார்த்து நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். நன்றி, வணக்கம்.